நம் நாட்டோட முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மையார் ரொம்பவுமே இறைபக்தி உடையவங்க. ஜாதகம் பார்க்காம எந்த காரியத்தையுமே செய்ய மாட்டாங்க அவங்க. மாசம் மாசம் போய் ஜாதகம் பார்க்கறதும் ஜோதிடர் கூறுற பரிகாரங்களை செய்வதும் தான் அவங்களுக்கு இருக்கிற ரொம்ப பெரிய ஆறுதலாக இருந்துட்டு வந்துச்சு. அவரால் பரிகாரங்களை செய்ய கோயில்களுக்கு நேராக போக முடியாத காரணத்தினால அவரோட உடன்பிறவா சகோதரி தான் பரிகார பூஜைகள் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜே ரொம்பவுமே கோவக்காரங்க. மனதில் ஒருவர் தனக்கு எதிராக செய்கிற செயல்கள் எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சு தக்க சமயத்தில் அவங்கள பழி வாங்குற குணம் உடையவங்க. அவர் கொடுக்குற ஒவ்வொரு பதிலடியுமே அதிரடியான விஷயமா தான் இருக்கும். இப்படி இருக்க பல சூழ்ச்சி காரணங்களால ஜே இன்னைக்கு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. நிறைவேறாத ஆசைகளோடையும் ரொம்ப கஷ்டப்பட்டும் இவங்க இறந்திருக்காங்க. நார்மலாக எல்லாரும் சொல்றது, நிறைவேறாத ஆசையோட ஒரு மனுஷன் இறக்குறப்ப அவன் பேயாவோ ஆவியாவோ மாறுவான் அப்படிங்கிறது இந்துக்களோட நம்பிக்கை. இந்துக்கள் மட்டும் இல்லாமல் பேய் ஆவி அப்படிங்கிறது எல்லா மத மதத்தினரோட மரணத்திலையும் இருந்துட்டு வர ஒரு விஷயம். அந்த மாதிரி தான் ஜே இறந்ததுக்கு அப்புறம் தன் அம்மா பேரில் இருக்க போயஸ் கார்டன் வீட்டை தினமும் சுற்றி சுற்றி வடம் அடிச்சு வராங்களாமா. அதுக்கு அறிகுறியா சாயங்காலம் நேரம் ஆச்சுன்னா தானாவே கதவெல்லாம் மூடுதான், ஜன்னல்கள் எல்லாம் படபடன்னு அடிச்சுக்குதான். போயஸ் கார்டன்ல ஜே ஆவி பேயாட்டம் ஆடிட்டு வருதாமா. நள்ளிரவுல ரகசிய பூஜை செய்ய சசிகலா முடிவெடுத்திருக்காங்க. அதுக்காக கால நேரம் பார்த்து வருவதா கூறப்படுது. நான் சரி செய்கிறேன், அதை என்னால் அடக்க முடியும் அப்படின்னு பல மலையாள மாந்திரிகர்கள் வந்த வண்ணமாவே இருக்காங்க. ஜெயலலிதா இருந்த போது கூட இவங்க இவ்வளோ பயப்படல. ஆனா இறந்த பின்னாவது சசிகலா பயந்தா சரி அப்படின்னு அதிமுக வட்டாரத்துல பேசிக்கிறாங்களாம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.